அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வீடு வந்து தனி வீடு, 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நீங்கள் இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க, உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். வீடு தனி வீடு. லொக்கேஷன் வந்து மதுரை தபால் தந்தி நகருக்கு பக்கத்தில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து வீடு ரொம்ப பக்கம்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வீடு நீட்டான வீடு. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வாடகை 11,000, அட்வான்ஸ் 60,000 ரூபா வரும். வாசல் தெற்கு பார்த்த வாசல்.